உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாகவே எல்லாருடைய லைஃப்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய சிரமங்கள் இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில் நம்ம எப்படா முன்னேறுவோம், எதனால் நமக்கு இவ்வளோ பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு வந்து சில சந்தேகங்கள் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்முடைய லைஃப்பில் எவ்வளோ பெரிய பாவங்கள் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகளும் வரும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையாகவே அப்பா காலத்திலேருந்து தாத்தா காலத்திலேருந்து பெரிய வளர்ச்சி இல்லாமல் இருப்பாங்க. ஒரு சிலருடைய குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா தாத்தா ரொம்ப நல்லா வாழ்ந்தாருங்க, எங்கள் அப்பா எல்லாம் முப்பாட்டெல்லாம் ரொம்ப நல்லா வாழ்ந்தாருங்க, ஆனால் எங்கள் தலைமுறையில் எங்களால் தலைக்கவே முடியலன்னு சொல்கிறவங்களையும் பார்ப்போம். இப்போ ரெண்டு பேருக்குமான வித்தியாசம் என்னன்னா, ஒருத்தர் நல்லா வாழ்ந்தவர் அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் நல்லா வாழாமல் இருக்கிறது. ஒரு சிலர் ஆரம்ப காலங்கள்ல இருந்தே எதுவுமே முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது. இப்போ ரெண்டு பேருக்கு எதுவுமே பார்த்தீங்கன்னா இதுக்கான மெயின் காரகம் அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் ராகு கேது நம்ம பார்க்கலாம். இப்போ ராகு கேது பொறுத்த வரைக்கும் ராகுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிழல் கிரகமாக இருந்தாலும் கூட இந்த முன்னோர்களை குறிக்கக்கூடிய கிரகம். அப்பேற்பட்ட அந்த ராகு கேதை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ இருந்துச்சு அப்படின்னா சுய ஜாதகத்தில் கண்டிப்பாக நம்முடைய வளர்ச்சியில முன்னேற்றங்களில் நூற்றுக்கு நூறு சதவீதம் நமக்கு ஏதாவது ஒரு சிக்கல்கள் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. இப்பேற்பட்ட சூழல் நம்முடைய ஜாதகத்துல நம்முடைய சுய ஜாதகத்துல எந்த அளவுக்கு பலம் வாய்ந்து இருக்கு, பூர்வீக புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பலம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப அந்த புண்ணிய ஸ்தானம் பூர்வீக புண்ணிய ஸ்தானம் சரியில்லைன்னா அப்ப அதனுடைய வீக்னஸுக்கு என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் நம்ம ஃபாலோ பண்ணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம சரியான முறையில் வழி வழிமுறை கரெக்டாக பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்ம இப்படியே கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்போமே, அதை வந்து மேடேறவே முடியாது. ஒரு ஒரு ஜாதகத்துல கண்டிப்பா வந்து ரெண்டாம் வீடும் ஐந்தாவது வீடும் ஏழாவது வீடும் ஒன்பதாவது வீடு பதினாவது வீடு இந்த ஐந்து வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா பலம் வாய்ந்து இருக்கணும். அதுல வந்து பலம் வாய்ந்த கிரகங்களுடைய சப்போர்ட் இருக்கணும். அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து பிறப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பு யோகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களை வச்சு ஜாதகம் எழுதுறோம். இப்போ அந்த கோச்சார பிரகாரம் வந்து அந்த காலகட்டத்தில் லக்னத்திலிருந்து என்ன மாதிரியான யோகம் இருக்கு. பொதுவாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ராஜயோகம் இருக்கும், திரிகிரக யோகம் இருக்கும், திவிக்கிரக யோகம் இருக்கும், ராஜமூலதன யோகம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய யோகங்கள் இருக்கு. அந்த மாதிரியான யோகங்கள் இருக்கிற பட்சத்துல அந்த யோகம் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணும். பொதுவாக இந்த பாவங்கள் இருந்தால் என்ன பண்ணணும்னா யோகங்கள் வேலை செய்யாது. என்னதான் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி என்னதான் வேலை செஞ்சாலும் என்னதான் உழைச்சாலும் என்னதான் பாடுபட்டாலும் அந்த யோகம் இருந்தால் மட்டும்தான் நம்ம டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அப்போ இதெல்லாம் நீங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதனால உங்க சுய ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் பார்த்து அந்த மாதிரியான தோஷங்கள் ஏதாவது இருக்கா, நம்முடைய பிறப்புலேயே அந்த பாவகர்மாக்கள் நமக்கு வேலை செய்யாம நெகட்டிவ் கொடுத்துட்டு இருக்காங்கிறத பாருங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த இறை வழிபாடு என்ன, அதுக்கு தகுந்த ரெமடி என்னன்னு பார்த்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பிளான் பிளான் பண்ணி ஒரு காரியங்களை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தொழிலும் வளம் பெறும், ஃபேமிலியும் வளம் பெறும். அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் வளம் பெறுந்து எல்லா வேலையுமே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சுய ஜாதக டீட்டெயிலாக செக் பண்ணுங்க. உங்கள் சுய ஜாதக டீட்டெயிலாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சது நேர்பை இருக்கக்கூடிய நல்ல அஸ்ட்ராலஜி கன்சல்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நம்மளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கோயம்புத்தூர்ல ராம்நகர் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்துல நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது, நேரில் வாங்க. அல்லது ஃபோன் கன்சல்டிங் இருக்குது. நீங்கள் என்னுடைய நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் சுய ஜாதக டீட்டெயிலாக பார்த்து அதுக்கான அமைப்புகள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான யோகங்கள் இருக்குது, என்ன மாதிரியான பாவங்கள் இருக்குது, அதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் நீங்கள் செய்யலாங்கிறத டீட்டெயிலாக முறையில் நான் சொல்கிறேன், பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வேலையும் எல்லா நன்மைக்கு நடக்கட்டும் உங்களுக்கு. மேலும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.